பார்க்க வேற லெவலில் இருக்குது வியூ.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா kollur mookambika temple. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேங்களூர்லேருந்து ஒரு 4 மணி நேரம் ட்ராவல். இது எந்த ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா Karnataka ஸ்டேட்டு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு முக்கிய தலமாக அமையப்பட்டுள்ளது.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கொல்லூருங்க. இது எங்கன்னா உடுப்பியிலேருந்து கொல்லூர் வந்திருக்கோம். Mookambika temple Kollur bus stand. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதோட தான் நம்ம Mookambika temple bus stand வழி பார்த்தீங்கன்னா அந்த வழியில் போகணுங்க. அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தான் கோயிலாமா. அப்படியே நடந்து போக வேண்டியது தான். சைடு போனால் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து போனால் கோயில் வந்துருன்னு சொன்னாங்க. நம்ம அப்படியே போயிட்டு இருக்கிறோம். மழை பெய்யுதுங்க, வேற லெவலில் இருக்குது. பாருங்க, பனிமூட்டை பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அங்கே அருவியாட்டம்லாம் தெரியுதுங்க அந்த மலையில். வேற லெவலுக்கு இருக்குதுங்க. மூகாம்பிகை கோயில் போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த வழியில் போகணுங்க. இங்கே தான் பக்கமாக எங்கேயும் போகல. நாங்கள் வந்தது பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கேருந்து அப்படியே நடந்து இங்கே போயிட்டுருக்கோம். சார் வியூ பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. ஃபுல்லாகவே சுற்றி மலை தான். ஹில்ஸில் மேலே மலை மேலே தான் அந்த கோயிலே இருக்குது. அது இல்லாமல் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலையாக தான் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பிளேஸ் பார்க்கவே. இதுதாங்க ஸ்ரீ மூகாம்பிகை டெம்பிள் போகிற வழி. மேலே பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த மாதிரி செப்பல் வைக்கிறதுக்காக இடம் இது பண்ணி வச்சுருக்காங்க, கூண்டடிச்ச மாதிரி. அப்படியே நம்ம இந்த வழியாக போக வேண்டியது தான். செப்பலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டில் இதை வச்சிங்கன்னா ஒரு செப்பலோட ஒரு ஆள் இதுக்கு வந்து 5 ரூபா, 2 பேர்த்துக்கு 10 ரூபா. இங்கே மழை பெய்யறதுனால கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் மூகாம்பிகை கோயில் வந்து பெரிய ஃபேமஸான ஒரு கோயிலாமாங்க.
ஆனால் இது அவுட்டரில் கோயில் சுற்றி வர வழி போல் இருக்குங்க. அவுட்டரில் இருந்து சுற்றி வந்து அதுக்கப்புறம் கோயில் உள்ளே போகிற மாதிரி இருக்கும் போல் இருக்குது. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ் போலதுங்க. நான் இங்கே வந்து செக் பண்ணிவிட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்குமா இருக்குது. கோயில் ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா 3 மணிங்க. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு வந்திருக்கோம். 3 மணிக்கு போனால் கோயில் உள்ளே அப்படியே அலோவ் பண்ணுவாங்களாட்டுக்குது. அதனால் எல்லாம் நின்றுட்டுக்கிறாங்க.
Mookambika temple இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பரசுராமனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. அதாவது இது வந்து ஒரு பார்வதி தேவிக்கு ஒரு முக்கியமான ஒரு தலமாகும். மூகாம்பிகையின் இரு பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னாலான காளி தேவியும் சரஸ்வதி தேவியும் காட்சி தர. மூகாம்பிகை அப்படின்னா எப்படி பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முகசூரன் ஒன்ற அசுரன் பார்வதி தேவி வதம் செய்ததாக வரலாறு. இந்த அசுரன் பார்த்தீங்கன்னா இங்கே தவத்தால் வலிமை பெற்று இங்குள்ள மக்கள்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி கொண்டு இருக்க போது பார்த்தீங்கன்னா தேவர்கள் போயிட்டு பார்வதியிட முறையிட்டன. அப்போ பார்த்தீங்கன்னா போர்க்கொண்ட தேவி வெற்றி பெற்றாளுங்க. அதனால தாங்க இங்கே கொல்லூர் தேவி கொல்லூர் மூகாம்பிகை என்று பெயர் வந்தது. இந்த கோயிலோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் நவராத்திரி விழாவும் பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேரோட்டு விழாவும் நடக்குமாங்க.
இதுதான் அங்கேருந்து வரிசையில் வர வழி போல் இருக்குது. அங்கேருந்து வர வழி இங்கே வந்து நின்றுட்டு 3 மணிக்கு ஓப்பனுங்க. 3 மணிக்கு ஓப்பன் பண்ணால் உள்ளே கோயில் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியே மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதனால் நம்ம எடுத்தோம் வீடியோ. இதாங்க மூகாம்பிகையோட தேர், சாமியோட இது கொண்டு போகிற தேர் அது போல இருக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூகாம்பிகை கடவுளுக்கு வந்து தரிசனம் பண்ணதுக்கான சாரி. இது பார்த்து ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 500 அந்த ரேஞ்சில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தம் இது வாங்கிட்டு அப்படியே தீர்த்தம் இங்கே வாங்குற இடம் போல இருக்குது. உள்ளே சாமி கும்பிட்டு இதுக்குள்ளே சாமி கும்பிட்டு இங்கே வந்து தீர்த்தம் இது பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா வெளியே போகிற வழி. பார்த்தீங்கன்னா பிரசாதம் இந்த சைடு இருக்கும் பாருங்க, லட்டு பிரசாதம் அந்த மாதிரி. கோயிலோட என்ட்ரன்ஸு. கோயிலுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா
ஏன் அங்கே தண்ணி பாரு, கீழே இறங்கி வழி இதுதான், கீழே இறங்கி போகுது போல.
பாலம், அது பாலத்து கீழே போகுது.
உங்கள் கோயில் உள்ள வரிசையாக போய் உள்ளே சாமி கும்பிட்டு அங்கே வீடியோ எடுக்கக்கூடாது.
ஏய், இந்த மாதிரி ஃப்ளோ போகாம படி மாதிரி இறங்கி போகலாம்.
அப்படியே உள்ள சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சுங்க.
படி போகிறேன். ஆமாம், அந்த இடத்துல கொஞ்சம் இறக்கமாக இருக்கும் போல.
அப்படியே நம்ம வெளியே கிளம்ப வேண்டியது தான்.
இப்போ பாருங்க, கோயிலோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி போகுது. சரியான மலைங்க அந்த சைடு. ஒரு மூகாம்பிகை கோயில் இங்கே பார்த்தீங்கன்னா இது Karnataka. சரியான மழையாக இருக்குது. பாலத்தில் எவ்வளோ பார்த்தாவே தெரியும் மழை தண்ணி எப்படி எந்த அளவுக்கு போகுதுன்னு. இந்த கோயில் ஆப்போசிட்டாகவே
பாலமுருகன் கணபதி டெம்பிள்.
பாலமுறை கணபதி டெம்பிள்.
பாலமுருகன். அட பாவி.
ஏன்னா வாங்கலையா?
அது கூப்பிட்டு முருடேஸ்வரர் டெம்பிள் இதுதான் இருக்கும். அந்த அந்த நடுவில் இருக்கு இல்லையா, அதுதான் ஆ.
ஆ, அந்த சிவன் இதா? அது கடலோரமாக இருக்குமாம்மா இந்த கோயில்.
அவ்வளோதாங்க, சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே கிளம்பியாச்சு.
இங்கே
பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம்.
இது ஃபுல்லாகவே Karnataka வில் இருக்கிற கோயிலாண்ணா?
ம். கரநாடு 200 கிலோமீட்டர் தான்.
200 கிலோமீட்ரு, 65 கிலோமீட்ரு.
கோக்ரானா இங்கேருந்து 65 முருடேஸ்வரர் இருக்கு.
ஆ, உங்களுக்கு
ஸ்ரீ
கோடச்சேரி அதான் நான் டூரிஸ்ட் பிளேஸா இல்லை எப்படி? 45 கிலோமீட்ரு.
கொடச்சாட்ரி.
கோடச்சாட்ரி.
ஆ சூப்பராக இருக்குடா கொடச்சாற்றுன்றது.
ஆ, அது இது டூரிஸ்ட் பிளேஸ் ஆட்டுது.
ம்.
மங்களூரில் தான் ஏர்போர்ட் இருக்க மாட்டேங்குது.
வேறு மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் 140 கிலோமீட்டர்ஸ். அப்போ நம்மளுக்கு மங்களூருக்கும் 10 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஆ, 130 கிலோமீட்டர் வரும்.
அது நம்ம 180 கிலோமீட்டர் போகணும்.
பிளேஸே வேறு லெவலு. இங்கே மழை பெஞ்சாவே இங்கே இருக்கிற கிளைமேட்டு வேறு லெவலுக்கு இருக்குது. அல்டிமேட்டாக மூகாம்பிகை இருக்கிற கோயில் ஏரியா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. என்னன்னா உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. அதனால் இது வந்து இப்போ இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிருஷ்ணர் சிலை இந்த மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. இங்கே கடையில் இருக்கிற சிலையெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. கிருஷ்ணர், சாய்பாபா. போகலாங்களா? நம்ம அவ்வளோதாங்க, அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு டீயை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஆனால் வேறு லெவலுக்கு இருக்குங்க இங்கே பிளேஸ் எல்லாம்.
இங்கே இருக்கிற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பழமையான கோயில் மாரி ஓடு. அதை பார்க்கவே நம்ம ஊர் சைடு தமிழ்நாடு சைடு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் வேறு லெவலுக்கு பார்க்கவே. மாரிகம்பா டெம்பிள்.